சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. 5 வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
வர்த்தக மொழி பேசும் வளர் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இந்த நாள் சீரும் சிறப்பும் செம்மையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இன்னைக்கு ரொம்ப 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 நல்ல நாளாகவே இருக்கும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிஃப்டி, பேங்க் நிஃப்டி மற்றும் மிட் கேப் நிஃப்டியோடைய முக்கியமான லெவல் என்ன, எது ட்ரெண்டை வந்து தீர்மானிக்க போகிறது, சரிங்களா? ஸோ அந்த லெவலை பேஸ் பண்ணி எப்படிலாம் வந்து என்ட்ரி எடுக்க போகிறோம், திங்கட்கிழமை இன்ட்ராடேவில் ஸ்கேல்பிங் பண்ணுவதற்கு சான்சஸ் இருக்கக்கூடிய லெவல்ஸ் எது, அல்லது ட்ரெண்ட் கண்டினியூ பண்ணுவதற்கு சான்சஸ் இருக்கக்கூடிய லெவல்ஸ் என்ன அப்படிங்கிற விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக வந்து பேச போகிறோம், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ கொஞ்சம் பெருசாக இருப்பதற்கு வந்து சான்சஸ் இருக்குது, அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அப்படி பார்க்குறப்போ நிஃப்டியிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். நிஃப்டியில் நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் டே டைம் ஃப்ரேம் வந்து எடுத்திருக்கேன். ஸோ ஒன் டே டைம் ஃப்ரேமில் எடுக்கும்போது தான் ட்ரெண்டு வந்து சேஞ்ச் ஆவதற்குண்டான சான்சஸ் அப்படின்றது நமக்கு தெரியும், சரிங்களா? ஸோ அந்த டோட்டல் ட்ரெண்டு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நாம் வந்து ஒரு சப்போர்ட்டிங் ட்ரெண்ட் லைன் வந்து ட்ரா பண்ணியிருக்கோம். இந்த சப்போர்ட்டிங் ட்ரெண்ட் லைன் இந்த புள்ளியிலிருந்து ட்ரா பண்ணப்பட்டு அப்படியே அப் சைடு, சரிங்களா? திரும்ப டவுன் சைடு வராங்க, சப்போர்ட், சரிங்களா? திரும்ப அப்படியே அப் சைடு, திரும்ப சப்போர்ட், திரும்ப அப் சைடு, சரிங்களா? இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரேக் அவுட்டை நிகழ்த்தி இருக்கு. ஒரு பிரேக் அவுட் அப்படின்ட்டு நினைத்த இடத்துல வந்து என்ன நடந்திருக்கு, மார்க்கெட் கேப் டவுனாக ஓப்பன் ஆகி அப்படியே வந்து ரிவர்சல் வந்து ஆகிட்டாங்க, சரிங்களா? ஸோ இதை நம்ம ஃபேக் அவுட் அப்படின்ட்டு எடுத்துக்கலாம். இது நாள் வரை இந்த புள்ளியில் மார்க்கெட் இன்னும் பிரேக் டவுன் பண்ணவே இல்லை. இப்போ பிரேக் டவுன் அப்படின்றத எடுக்கும் அப்படின்ட்டு நினைச்ச பட்சத்தில் அங்கேருந்து ஒரு ஸ்ட்ராங்கான ரிவர்சலை எடுத்திருக்கு. ஸோ இந்த ட்ரெண்ட் அப்படின்றது அப்சைட் ட்ரெண்டாக கண்டினியூ ஆகக்கூடிய பட்சத்தில், சரிங்களா, மார்க்கெட் திரும்ப ஆல் டைம் ஹையை நெருங்கும். இந்த ட்ரெண்டை மார்க்கெட் வந்து டவுன் சைடில் கண்டினியூ பண்ணுது அப்படின்ற பட்சத்தில் ஃபர்தராக இன்னும் சில கரெக்ஷன்களை நிச்சயமாக எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? அது எந்த அளவுக்கு இருக்க போகுது, திங்கட்கிழமை மார்க்கெட்டில் எந்த அளவுக்கு நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம 5 மினிட் சார்ட் வந்து எடுத்துக்கோம், சரிங்களா? 5 மினிட் சார்ட்டை பொறுத்து பார்க்குறப்போ நம்ம பயன்படுத்த வேண்டிய ஒரே ஒரு சிம்பிளான ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிபோனோச்சி ரிட்ரேஸ்மெண்ட், சரிங்களா? ஸோ வெள்ளிக்கிழமை நமக்கு வந்து ஒரு லோ கிடைச்சது, அந்த லோவிலிருந்து ஹை வர ஃபிபோனாச்சி ரெட்ரேஸ்மெண்ட் வந்து ட்ரா பண்ணிக்கிறோம். சரிங்களா? லோவிலிருந்து ஹை வர ஃபிபோனாச்சி ரெட்ரேஸ்மெண்ட் வந்து ட்ரா பண்ணிக்கிறப்போ எப்போ நமக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை பற்றி பேசுவோம். நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ளாட்டான ஓப்பனிங்கை நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சரிங்களா? ஒரு ஃப்ளாட்டான ஓப்பனிங் அப்படின்றது 22,181 22,086 இந்த லெவல் வரைக்கும் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் மார்க்கெட் இந்த ஜோன்லேயே வந்து கன்சாலிடேஷன் ஆகிட்டு இருக்குன்னா என்ன அர்த்தம்? 22,086 அப்படின்றது ஒரு சூப்பர் புல்லிஸ் லெவல். ஒரு சூப்பர் புல்லிஸ் லெவல்லையே கன்சாலிடேஷன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா 22,181 அப்படின்ற ஹையை எப்பொழுது மார்க்கெட் வந்து பிரேக் டவுன் பண்ணுதோ அப்போது ஒரு ஃபர்தராக ஸ்ட்ராங்கான அப்மூவை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். சரிங்களா? 22,181 மார்க்கெட் எப்போ வந்து பிரேக் அவுட் பண்ணுறாங்களோ அப்போ ஃபர்தராக அடுத்த டார்கெட்டாக இருக்கக்கூடியது 22,240. 22,240 பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா 280. 280 அப்படின்ற புள்ளிக்கு மேலே சஸ்டெயின் பண்ண முடிகிறது அப்படின்ற பட்சத்தில் ஃபர்தராக 22,320 வரைக்கும் போகலாம். சரிங்களா? 22,320 அப்படின்றது ஒரு குரூஷியலான ரிஜெக்ஷன் லெவல். சரிங்களா? ஸோ இங்கேருந்து மார்க்கெட் வந்து ஒரு 200 புள்ளிகள் அப்படியே டக்குன்னு வந்து ஃபாலோ ஆகிட்டாங்க. ஸோ அதனால் இந்த ஜோனில் வந்து வெயிட் பண்ணுவோம். இங்கே ட்ரெண்ட் கண்டினியூவேஷன் ஆவதற்குண்டான வால்யூம் அப்படின்றத ஆக்ட் ஆகணும். அப்படி வால்யூம் அப்படின்றத ஆக்ட் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் ஃபர்தராக மார்க்கெட் அப் மூவும் அல்லது இந்த இடத்துல வந்து ரிஜெக்ஷன் எடுத்துக்குது அப்படின்ற பட்சத்தில் நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு கரெக்ஷனும் எடுப்பதற்கு சான்சஸ் ரொம்ப அதிகம். சரிங்களா? இங்கேருந்து ஒரு கரெக்ஷன் மட்டும் எடுத்துக்கிறதுக்கு வந்து சான்சஸ் அதிகமாக வந்து இருக்கு. ஓகேவா? ஓகே. இன்கேஸ் மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகலை, நெகட்டிவாக வந்து ஓப்பன் ஆகுது. அப்படி நெகட்டிவாக ஓப்பன் ஆகும்போது அல்லது மார்க்கெட் டவுன் சைடில் நம்ம நினச்ச மாதிரி இந்த இடத்துல நிற்கல, அடுத்து டவுன் சைடில் அப்படியே கண்டினியூவாக வந்து விழுகிறாங்க அப்படின்னா அடுத்தடுத்து இருக்கக்கூடிய சப்போர்ட்டை வந்து பார்க்கணும். சரிங்களா? அப்போது அடுத்து இருக்கக்கூடிய சப்போர்ட் 21,980, 22,027. சரிங்களா? இந்த ஜோனுக்குள்ளே மார்க்கெட் வரும் வரை வெயிட் பண்ணும். இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஸ்ட்ராங்கான ரெக்கவரி நடந்திருக்கு. ஒரு ரெக்கவரிக்கு பிறகு மார்க்கெட் 50% மார்க் ரிட்ரேஸ்மெண்ட் எடுத்துட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் இது ரிவர்சல் ஆகும். அப்போது நான் இங்கே எதற்காக வந்து வெயிட் பண்ண போகிறேன், பேட்டர்னுக்காக வந்து வெயிட் பண்ண போகிறேன். ஸோ ட்ரெண்ட் அப்படின்றது நம்மளுடைய ஃப்ரெண்டு மாதிரி. நம்ம நல்லது ஒரு ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா அந்த ட்ரெண்டை ஃபாலோ பண்ணி நம்ம வந்து ஏர்ன் பண்ண முடியும். அப்போது ட்ரெண்டை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா முக்கியமான லெவல் என்ன, மேஜராக மார்க்கெட் இப்போ என்ன ட்ரெண்டில் இருக்குது, எந்த லெவலை பிரேக் அவுட் பண்ணும்போது அது ட்ரெண்ட் ரிவர்சலாக அல்லது ட்ரெண்ட் கண்டினியூவேஷனாக இருக்கும் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கணும். அப்படி பார்க்குறப்போ இந்த இடத்துல பேட்டர்ன் வந்து உருவாகுது அப்படின்னு வைங்களேன்.
இந்த ஜோனுக்குள்ளே. அப்போ மார்க்கெட்டோடைய அடுத்த டார்கெட் 22,080. 22,080 பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா 22,180, 22,180ஐயும் பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா ஃபர்தராக புட் ஆப்ஷனுக்கு இருக்கக்கூடிய ஒரே சான்சஸாக நான் பார்க்குறது 21,932. இந்த லெவலை மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் பண்ண உடனே புட் ஆப்ஷன் சைட் மார்க்கெட் மாறிடும் அப்படின்ட்டு நினைக்கிறது தவறு. சரிங்களா? 21,932இல் பிரேக் அவுட் பண்ணிட்டு சஸ்டெயின் பண்ணணும், அல்லது நல்ல வால்யூமோட பிரேக் அவுட் பண்ணியிருக்காங்களா அப்படின்றத பார்க்கணும். இந்த சஸ்டெயின் அப்படின்றது குறைவான வால்யூம் இருந்து மார்க்கெட் இந்த இடத்துல பிரேக் அவுட் பண்ணி ஒரு 15லிருந்து 35 நிமிடங்களுக்கு மேலே சஸ்டெயின் பண்ண முடிகிறது அப்படின்றா புட் ஆப்ஷனுக்கு வாய்ப்புகள் பெரிய அளவில் இருக்குது. சரிங்களா? 21,932இலிருந்து 21,880, 21,840, 21,840ஐயும் பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா 21,800 வரை வரும். 21,800 அப்படின்ற லெவல் ஒரு சூப்பர் ஸ்ட்ராங்கான சப்போர்ட். சரிங்களா? 21,800 அப்படின்ற லெவலை பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா தான் ஃபர்தராக புட் ஆப்ஷன் சைடில், அதாவது ஃபர்தராக ஃபால் கண்டினியூஷன் நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து நம்ம பேங்க் நிஃப்டியில் எப்படி வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன் டே டைம் ஃப்ரேம் வந்து எடுத்திருக்கேன். ஒன் டே டைம் ஃப்ரேமில் ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து ட்ரா பண்ணிக்கிறேன். சப்போர்ட், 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 திரும்ப எக்ஸாக்டாக இதே ட்ரெண்ட் லைனை டச் பண்ணிட்டு சப்போர்ட் வந்து எடுத்துட்டாங்க. ஸோ இப்படி சப்போர்ட் வந்து எடுத்துட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த ட்ரெண்ட் லைன் பொறுத்து பிரேக் டவுன் நடக்கும்போது ஃபர்தராக ஃபால். சரிங்களா? இந்த ட்ரெண்ட் லைனிலிருந்து மார்க்கெட் வந்து ரிவர்சல் வந்து எடுத்திருக்கு. ஸோ அப்படி வந்து ரிவர்சல் எடுத்திருக்கு அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கான பையர்ஸ் வந்து காமிச்சிருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் திரும்பவும் ஆல் டைம் ஹையை நோக்கி போவதற்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஏன்னா இங்கே இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்விங், இங்கேருந்து நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்விங், திரும்ப இங்கவும் ஸ்விங், திரும்ப இங்கேருந்து ஸ்விங். சரிங்களா? ஸோ அப்படி பார்க்குற திரும்பவும் இங்கேருந்து ஸ்விங். சரிங்களா? அல்லது இந்த லோவை எப்போ பிரேக் அவுட் பண்ணுறாங்களோ அப்போ ஃபர்தராக ஃபால். அதுதான் இப்போதைக்கு ட்ரெண்ட் கண்டினியூஷன். சரிங்களா? ஸோ இப்போ கால் சைடில் எப்படி வந்து ட்ரெண்ட் கண்டினியூஷன் ஆக போகுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி புட் சைடில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பெரிய லெவல் நோட் பண்ணிக்கலாம். 46,580 அப்படின்றது ஒரு பெரிய ஃபாலை கொடுக்கக்கூடிய லெவல். 46,580 மார்க்கெட் பிரேக் டவுன் பண்ணுச்சுன்னா ஃபர்தராக பெரிய ஃபாலை வந்து கொடுக்கும். இது தீர்மானிக்கக்கூடிய லெவல். சரிங்களா? 5 மினிட் சார்ட்டை பொறுத்து இப்போ கால் ஆப்ஷனுக்கு என்னென்ன சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். இப்போ மார்க்கெட் ஆல்மோஸ்ட் எவ்வளவு தூரம் வந்து ஃபால் வந்து நடந்ததோ அந்த 100% ரெக்கவரி வந்து நடந்துருச்சு. அப்படி பார்க்குறப்போ நான் இப்போது ஃப்ளாட்டான ஒரு ஓப்பனிங் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஃப்ளாட்டான ஒரு ஓப்பனிங்கில் ஃபிபோனச்சி ரிட்ரேஸ்மெண்ட் வந்து ட்ரா பண்ணிக்கிறேன். சரிங்களா? இது ஃப்ளாட்டானா எக்ஸாக்டாக ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகாமல் கொஞ்சம் ஃப்ளாட் பாசிட்டிவாக வந்து ஓப்பன் ஆயிருச்சு அப்படின்னாலும் இதை ஒன்றுமே சேஞ்சஸ் வந்து பெரிய அளவுக்கு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ 47,750 ஓப்பன் ஆகுதுங்க, அப்படியே ஃபர்தராக கரெக்ஷன் தான் எடுத்துக்குது அப்படின்னா இந்த புள்ளியை மட்டும் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இந்த புள்ளியை மட்டும் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இது சூப்பர் புல்லிஸ் லெவலாக மாறும். இப்போது இன்கேஸ் ஃப்ளாட்டாகவே வந்து ஓப்பன் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் இப்படி வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ அந்த புள்ளி இன்கேஸ் வந்து சேஞ்சஸ் ஆகுதுன்னா லைவ் மார்க்கெட்டில் அதற்கேற்றார் போல் நீங்களும் மாற்றங்களை கொண்டுட்டு வரணும். அதனால் அதை மட்டும் வந்து புரிஞ்சுக்கிங்க. இப்போ ஃப்ளாட்டாக மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது 47,412 அப்படின்றது சூப்பர் புள்ளிஸ் லெவல். சரிங்களா? 47,412 அப்படின்ற புள்ளி மார்க்கெட் சஸ்டைன் பண்ண முடிகிறது அப்படின்ற பட்சத்தில் மார்க்கெட் ரிவர்சலை எடுக்கும். 47,412 47,671 அப்படின்றது டார்கெட் 1. 47,671 பிரேக் அவுட் பண்ணிருச்சுன்னா ஃபர்தராக ரொம்ப ஸ்ட்ராங்கான அப்மூவும் வரும் அப்படின்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். ஆனால் இங்கே தான் நமக்கு ஒரு பெரிய ட்ராப் வந்துருக்கு. சரிங்களா? இந்த ஜோன் இந்த 47,671க்கு பிறகு 47,750 800 வரை. சரிங்களா? ஒரு 100 150 புள்ளிகள் மட்டும்தான் நம்ம அதிகபட்சமாக டார்கெட் வைக்க முடியும். ஏன்னா இங்கே ஸ்ட்ராங்கான ரிஜெக்ஷனே மார்க்கெட் வந்து வச்சிருக்கு. ஸோ அப்படி பார்க்குறப்ப பேங்க் நிஃப்டியில் இந்த ஜோன் அப்படின்றது நமக்கு ஒரு ரிவர்சலை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஜோன். இந்த ஜோனை எப்போ வந்து பிரேக் அவுட் பண்ணுதோ 47,800 அப்படின்ற லெவலை பிரேக் அவுட் பண்ணாதான் 48,000, 48,000 பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா தான் 48,250, 400, 550 வரைக்கும் போவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஓகே. இப்போது இன்கேஸ் ரிவர்சல் நடக்குது அல்லது நல்ல ஒரு கேப் டவுன் நடக்குது அல்லது இதில் சஸ்டெயின் பண்ண முடியல, சஸ்டெயின் பண்ண முடியாமல் மார்க்கெட் ஃபர்தராக கரெக்ஷனை எடுத்துக்குது அப்படின்னா 47,412 அப்படின்ற லெவல் பிரேக் அவுட்டுக்கு பிறகு 47,250 வரை வரும். இப்போ நம்ம இங்கே ஒரு ஜோனை வந்து ட்ராப் பண்ணிக்கிறோம். 47,123 47,250 வரை. சரிங்களா? இந்த ஜோனுக்குள்ளே மார்க்கெட் வந்ததுக்கு பிறகு இங்கே பேட்டர்ன்களை உருவாக்குது அப்படின்ற பட்சத்தில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ரிவர்சலை எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சரிங்களா? ஒரு இம்பல்சிவ் வேவ், ஒரு கரெக்ஷன், அப்புறம் ஒரு இம்பல்சிவ். சரிங்களா? ஸோ அப்படி பார்க்குறப்போ நமக்கு இங்கே இருந்து மார்க்கெட்டு 47,670 வரைக்கும் அதிகபட்சம் போகும். சரிங்களா? இங்கே மட்டும் ஒரு பர்ஃபெக்டான பேட்டர்ன் வந்து உருவாகிருச்சு அப்படின்னா அடித்து நிறுத்திட்டு மார்க்கெட் அப்சைட் போவதை யாராலையும் தடுக்க முடியாது. டெக்னிக்கலாக பார்க்கும்போது இந்த புள்ளி ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்போர்ட் இருக்கக்கூடிய புள்ளி. எதனால் நம்ம இங்கே ஸ்ட்ராங்காக இருக்கும், இங்கே சின்ன கரெக்ஷனில் பெரிய இன்ட்ரெஸ்ட் காமிக்காமல் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ட்ரெண்டோடு போகும்போது சரிங்களா உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் அப்படின்றது குறைவாக இருக்கும். இப்போது ஒரு டபிள்யூ பேட்டர்னை உருவாக்கிட்டாங்களா? டபிள்யூ பேட்டர்னில் பிரேக் அவுட் நடக்குதா? ஸோ பிரேக் அவுட் நடந்து ரீடெஸ்ட் நடந்ததுக்கு பிறகு உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் என்ன? இங்கே தான் இருக்கும். அதுவே டார்கெட் அப்படின்றது பெருசாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஸ்விங்கை அப் மூவ் கொடுத்துட்டாங்க, 47,420 வரைக்கும் அப் மூவ் வந்து கொடுத்துட்டாங்க. அப்போது நம்மளுடைய ட்ரைலிங் ஸ்டாப் லாஸை காஸ்ட் டு காஸ்ட்டாக மாற்றிக்கலாம். அடுத்து மார்க்கெட் ரிட்ரேஸ்மெண்ட் எடுத்துக்குமா? ட்ரைலிங் ஸ்டாப் லாஸை ஹிட் ஆகலையா? அடுத்து மார்க்கெட் வந்து அப் மூவ் போகுமா? அப்போது ட்ரைலிங் ஸ்டாப் லாஸை சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்போது நம்மளால் ஒரு பெரிய ப்ராஃபிட் அப்படின்றது பண்ணக்கூடிய இடமே இந்த மாதிரி மேஜரான லெவல்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி மேஜரான லெவல்ஸை பொறுத்து நம்ம ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் மார்க்கெட் பர்ஃபெக்டாக ரிவர்சல்ஸ் வந்து கொடுக்குது அப்படின்றப்போ நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு பெரிய ப்ராஃபிட்டை எடுக்க முடியும். அப்படி பர்ஃபெக்டாக ரிவர்சல் கொடுக்கல அப்படின்ற பட்சத்தில் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் பண்ணிட்டும் வெளியே வர முடியும். அதனால் இந்த மாதிரி வந்து ஒரு ரிவர்சல் நடக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு மேஜரான லெவலில் மேஜரான மூவ் கொடுக்கக்கூடிய இடங்கள்ல மார்க்கெட் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதற்கேற்றார் போல ட்ரேடு அப்படின்றது பண்ணணும். சரிங்களா? சரி, ஓகே. இப்போது 47,000 அப்படின்றது 61.80% கோல்டன் ரேஷியோ லெவல். இந்த லெவலை மார்க்கெட் பிரேக் டவுன் பண்ணிருச்சு அப்படின்ற பட்சத்தில் புட் ஆப்ஷன் சைட் போயிடக்கூடாது. சரிங்களா? இந்த லெவலை தாண்டி மார்க்கெட் சஸ்டைன் பண்ண முடிகிறது அப்படின்ற பட்சத்தில் புட் ஆப்ஷன் சைட் போகலாம். அல்லது வால்யூம் நல்ல வால்யூமோடு பிரேக் டவுன் பண்ணுது அப்படின்ற பட்சத்தில் புட் ஆப்ஷன் சைட் போகலாம். 47,000-லிருந்து 46,800, 46,800 அப்படின்றது அடுத்த கட்ட சப்போர்ட். 46,800க்கு பிறகு 46,600, 46,600 நம்ம முன்கூட்டியே சொன்னது போல ஒரு ட்ரெண்டை தீர்மானிக்கக்கூடிய லெவல். ஸோ இங்கே மார்க்கெட் வந்து பிரேக் டவுன் பண்ணுது அப்படின்ற பட்சத்தில் ஃபர்தராக ஒரு ஸ்ட்ராங்கான ஃபாலை வந்து கொடுக்கும். சரிங்களா? ஸோ அதனால் எங்கெல்லாம் மேஜரான மொமெண்டம் வரும், இந்த ஹையே பிரேக் அவுட் பண்ணும்போது இங்கே கன்சாலிடேஷன் நடந்து ஹையை பிரேக் அவுட் பண்ணுதுன்னா மேஜரான மூவ். இங்கே சஸ்டெயின் பண்ணிட்டு ரிவர்சல் எடுக்குது அப்படின்ற பட்சத்தில் அதற்கேற்றார் போல ஸ்விங்கோ அல்லது ஸ்கேல்பிங் ஆப்பர்ச்சுனிட்டியோ நமக்கு வந்து கிடைக்குது. சரிங்களா? ஸோ அதனால் இருக்கக்கூடிய சான்சஸ் என்னென்ன, நமக்கு பர்ஃபெக்டான ட்ரேட் செட்டப் என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இந்த இடத்துல என்ட்ரிஸ் வந்து எடுக்க போகிறோம். ஸோ அதனால் இந்த என்ட்ரிஸை நீங்கள் உங்களுடைய எஜுகேஷனல் பர்பஸுக்காக வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த என்ட்ரிஸ் அப்படின்றது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற பட்சத்தில் மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அல்லது இதில் ஏதாவது மாற்றங்கள் இருக்குது, இது ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்ற பட்சத்துலையும் சொன்னீங்கன்னா அதை நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவிலையோ அல்லது கமெண்ட்லேயோ நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இப்போது நிஃப்டி பேங்க் நிஃப்டி ரெண்டுமே சரிங்களா மேஜரான லெவலில் எதுவும் ஆக்ட் ஆகலை அல்லது பிரேக் அவுட் நடக்கலை அல்லது அந்த இடத்துலேருந்து ரிவர்சல் நடக்கலை அப்படின்னா அங்கே லைவ் மார்க்கெட்டை பொறுத்து ஸ்கேல்பிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இது நமக்கு எக்ஸாக்டாக இங்கே தான் நடக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்ல முடியாது. அதுவே இந்த புள்ளிகளில் மார்க்கெட் வந்து ரிவர்சல் எடுக்குது அல்லது இந்த புள்ளிகளில் பிரேக் அவுட் நடக்குது அப்படின்ற பட்சத்தில் அங்கே ஒரு நல்ல அப்மூவ் வரும் அப்படின்றத நம்ம போஸ்ட் மார்க்கெட்லேயே வந்து சொல்ல முடியும். சரிங்களா? அதனால தான் நான் வந்து மேஜர் லெவல்ஸை பேஸ் பண்ணி மட்டும் வந்து சொல்லிட்டு இருக்கேன். இன்கேஸ் நாளைக்கு வந்து ஒரு சைட் வேஸாகவோ அல்லது நல்லது ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டாகவோ இருக்கும்போது உங்களுக்கு சந்தேகம் வந்து வரலாம். ஏன்னா ட்ரெண்டை வந்து தீர்மானிக்கக்கூடிய நாளாக இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொன்னீங்க. ட்ரெண்டு அப்படின்லாம் எதுவுமே வந்து நடக்கலையே அப்படின்னா மேஜரான லெவலில் ஏதாவது மார்க்கெட் வந்து பிரேக் டவுன் கொடுத்துச்சா அல்லது மேஜரான லெவலில் ஏதாவது ஆக்ட் ஆயிருக்கா, ஆக்ட் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் அது நடந்திருக்காது. சரிங்களா? ஸோ அதையும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்மளால் எப்போ என்னைக்கு ஒரு ட்ரெண்டான நாளாக இருக்க முடியும், என்னைக்கு வந்து ஒரு ட்ரெண்ட் இல்லாத நாட்களாக, ஒரு சைடுவேஸ் நாளாக, ஒரு ப்ரீமியம் டிகே இருக்கக்கூடிய நாளாக, ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டாக இருக்க முடியும் அப்படின்ற விஷயங்களை உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். அதனால் இது வந்து ஒரு எக்ஸ்ட்ராவான ஒரு விஷயம். ஸோ இந்த எக்ஸ்ட்ராவான விஷயத்தையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். எல்லா நாளுமே மார்க்கெட் வந்து ஒரு போர் வந்து நடந்திருக்கு அப்படின்ற பட்சத்தில் ஒரு 200 புள்ளிகள் கீழே விழுந்துருச்சா டக்குன்னு 200 புள்ளிகள் அப்படியே மார்க்கெட் வந்து தொடர்ந்து இன்னமும் வந்து 1000 புள்ளிகள் 2000 புள்ளிகள் கீழே விழுகும் அப்படின்ற நம்பிக்கையில் ட்ரேட் பண்ணக்கூடாது. அது அந்த புள்ளி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒரு ப்ரைஸ் ஆக்ஷன் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு, டெக்னிக்கலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அதுதான் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? 80% 90% நீங்கள் நியூஸை மட்டும் பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் கவலைகள் வந்து கிடையாது. எனக்கு நியூஸ் எல்லாம் பார்க்குற அளவுக்கு நேரம் இல்லை, டெக்னிக்கலாக தான் நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்றப்போ டெக்னிக்கலாக நம்புங்க. ஏதாவது ஒரு நாள் ஃபெயிலியர்ஸ் வந்து நடக்கலாம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஃபெயிலியர்ஸ் நடக்கிறப்போ அதை அக்செப்ட் பண்ணிட்டு போயிடலாம். 70% 80% நமக்கு ப்ராஃபிட்டபுளாக தான் இருக்குது, ஒன்றும் வந்து பிரச்சனை கிடையாது அப்படின்றப்போ இந்த மாதிரி பெரிய கிராஷை நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன் அல்லது இந்த மாதிரி பெரிய கிராஷில் வந்து நான் லாஸ் பண்ணிட்டேன், இந்த மாதிரி பெரிய கரெக்ஷன் எடுக்கிறப்போ என்னால் என்ட்ரி எடுக்க முடியல அப்படின்ட்டு வருத்தம் வந்து படாதீங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிற இண்டெக்ஸு நிஃப்டி மிட் கேப் தாங்க. நிஃப்டி மிட் கேப்பில் என்னத்தை பற்றி பேச போகிறோம், சரிங்களா? இங்கே எங்கேருந்து ட்ரெண்ட் லைன் வந்து ட்ராப் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இண்டெக்ஸுக்கும் ஒவ்வொரு விதமான ஸ்ட்ராட்டஜி வந்து பயன்படுத்த போகிறோம். எல்லா நாளும் எல்லா ஸ்ட்ராட்டஜியும் எல்லா இண்டெக்ஸுக்கும் பயன்படுத்த முடியாது, சரிங்களா? ஸோ இப்போ நிஃப்டி பேங்க் நிஃப்டியில் சப்போர்ட் ட்ரெண்ட் லைனை பேஸ் பண்ணி மார்க்கெட் எப்படி வந்து ட்ரெண்டை வந்து கொடுக்க போகுது, எது மேஜரான லெவல்ஸ் அப்படின்றதெல்லாம் பற்றி பேசியாச்சு. அதுவே மிட் கேப்பை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? நான் 15 மினிட் சார்ட் வந்து எடுத்திருக்கேன். 10,053 ஒரு ரிவர்சல் நடந்துச்சு இல்லைங்களா? ஸோ அந்த புள்ளியில் இருந்து ஒரு ஸ்விங்கு. இப்போ மிட் கேப்பை பொறுத்து பார்க்குறப்போ, சரிங்களா, நம்ம வந்து ஃபிஃபோனோச்சி ரிட்ரேஸ்மெண்ட் வந்து பயன்படுத்தணும் அப்படின்ற விஷயங்கள் தெரியும், சரிங்களா? ஸோ அப்படி ஃபிபோனோச்சி ரிட்ரேஸ்மெண்ட் எப்படி வந்து சொல்கிறீங்க? ஃபஸ்ட்டு வந்து சப்போர்ட் ட்ரெண்ட் லைன் வச்சு ட்ரா பண்ணி வந்து காமிச்சிங்க. அடுத்து ஃபிபோனோச்சி ரிட்ரேஸ்மெண்ட்டை வந்து பயன்படுத்தி காமிக்கிறீங்க. இது உங்களால் வந்து எப்படி முடியுது, நீங்கள் மட்டும் எப்படி வந்து இதை ஃபைண்ட் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதுக்கு கொஞ்சம் வந்து ப்ராக்டிஸ், கொஞ்சம் நாலேஜு, கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது வேணும். கொஞ்சம் அதாவது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற பட்சத்தில் இது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக ரொம்ப சுலபமாக நம்மளால் பண்ணிட முடியும். அதனால் நம்மளுக்கு இப்போ தெரியலையே அப்படின்ட்டு வருத்தப்படாதீங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா உங்களாலையும் எல்லாத்தையும் ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிட முடியும். அது எந்த ஸ்ட்ராட்டஜியாக இருந்தாலும் உங்களால் ஈஸியாக இதே போல் அனலைசிஸ் பண்ண முடியும், இதே போல் வந்து பர்ஃபெக்டாக ப்ரிடிக்ஷன்ஸ் பண்ண முடியும், சரிங்களா? ஒரு 10,000 மணி நேரம் ஒரு துறையில் நீங்கள் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கீங்க, கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க்கை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்றப்போ அதில் உங்களால் மிகப்பெரிய ஆளாக மாற முடியும். அதனால் அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க்கு கொடுக்கறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? இப்போ மிட் கேப் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இந்த லோ டு இந்த ஹை எதற்காக வந்து ட்ரா பண்ணியிருக்கோம்? இங்கே இருந்து இந்த 10,053 ஒரு ஸ்ட்ராங்கான இம்பல்சிவ் ஒரு 1000 புள்ளிகள் சரியாக மார்க்கெட்டை அடித்து நவுத்திட்டு மேலே வந்து அப்சைடு வந்து போயிருக்காங்க. ஸோ அப்படி அப்சைட் போன மார்க்கெட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்ஷன் எடுத்திருக்காங்க. ஒரு இம்பல்சிவ்க்கு பிறகு வரும் கரெக்ஷன் வேவ் ஆனது 50% ரிட்ரேஸ்மெண்ட்டில் சப்போர்ட் எடுத்து விட்டால் திரும்பவும் இம்பல்சிவ் வேவை தொடர்வதற்கு ஒரு 70% வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அப்படி பார்க்குறப்போ 50% எக்ஸாக்டாக மார்க்கெட் வந்து ரிட்ரேஸ்மெண்ட் எடுத்துச்சு. இது இம்பல்சிவ் வேவ், இது கரெக்ஷன் வேவ், 50% ரிட்ரேஸ்மெண்ட், திரும்ப வந்து இம்பல்சிவ் வேவ் தொடங்குவதற்கு ஒரு 70% வந்து வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? இது என்னுடைய பர்சனல் தியரி. அப்படி பார்க்குறப்போ மார்க்கெட்டுடைய ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக 10,542 வந்து தீர்மானிக்கிறேன். 10,542க்கு பிறகும் நம்ம வந்து புட் ஆப்ஷனில் ஒரு பெரிய ஃபால் எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்? 10,427. 10,427 அப்படின்ற புள்ளிக்கு பிலோவாக சஸ்டைன் ஆன பிறகு மட்டும்தான் நம்மளால் ஃபர்தராக ஒரு பெரிய ஃபாலை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணணும், சரிங்களா? இப்போ நிஃப்டி பேங்க் நிஃப்டி ரெண்டும் வந்து ஒரு நல்ல ரிவர்சலை வந்து எடுத்திருந்தாங்க. ஆனால் மிட் கேப் அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ரிவர்சலை வந்து எடுத்துக்கல. அப்படி பார்க்குறப்போ இங்கே அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான பையர்ஸ் எப்போ வருவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு திரும்பவும் ஃபிபோனச்சி ரிட்ரேஸ்மெண்ட் தான் யூஸ் பண்ணுறேன். சரிங்களா? ஃபிபோனச்சி ரிட்ரேஸ்மெண்ட் அப்படின்றது ஒரு எளிய டூல். சரிங்களா? அதனுடைய அடிப்படைகள்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, அதில் கொஞ்சம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டிங்கன்னா அதில் பயன்படுத்திய ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டையும் ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட்டையும் ரொம்ப சிம்பிளாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். அப்படி பார்க்குறப்போ மார்க்கெட் இந்த 10,908 ஒரு ஸ்ட்ராங்கான ஃபால் கொடுத்துச்சு இல்லைங்களா? ஒரு ஸ்ட்ராங்கான ஃபால் கொடுத்துட்டு அப்படியே ரெக்கவர் ஆகும்போது எங்கே ரெசிஸ்டன்ஸ் எடுத்திருக்காங்க? 10,720. ஸோ 10,720 ரெசிஸ்டன்ஸ் எடுத்தாச்சு. அடுத்தது இது 50%, இது 61.80%. அப்போ 10,720 10,764 வரை இருக்கக்கூடிய ஜோன் ஒரு ஸ்ட்ராங்கான ரிஜெக்ஷனாக வந்து செயல்படும். அப்போ கால் ஆப்ஷன் ட்ரெண்ட் கண்டினியூவேஷன் அப்படின்றது இந்த 10,720 10,765 அப்படின்ற புள்ளிக்கு மேலே சஸ்டெயின் பண்ண முடிந்தால் மட்டும்தான் வந்து கால் சைட் போக முடியும். அப்படி வந்து கால் சைட் போகிறோம் அப்படின்னா அடுத்து இருக்கக்கூடிய டார்கெட் 10,850. இந்த 10,850 900 வரைக்கும் ட்ரேட் பண்ண விருப்பம் வந்து நான் படலை. சரிங்களா? இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கண்டினியூவாக அப் சைடில் நல்ல வால்யூத்தோடு ஏறிட்டு இருந்தாங்க. டக்குன்னு கட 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 கடன்னு கீழே வந்து விழுந்துருச்சு. சரிங்களா? ஸோ இந்த ஜோனில் பேட்டர்ன்கள் உருவாகும் போது அது கரெக்ஷனையும், இந்த ஜோனை தாண்டி மார்க்கெட் சஸ்டைன் பண்ண முடிகிறது அப்படின்ற பட்சத்தில் அது ஃபர்தராக அப்மூவையும் கொடுக்கும். ஸோ அப்படி பார்க்குறப்போ 10,900 தாண்டிடுச்சு அப்படின்னா அது ஒரு நல்ல பர்ஃபெக்டாக ஒரு ஸ்ட்ராங்கான அப்மூவாக இருக்கும். சரிங்களா? இப்போ நாளைக்கு எப்படி வந்து ட்ரேட் பண்ணலாம்? இப்போ இது வரைக்கும் எதெல்லாம் ட்ரெண்டை வந்து தீர்மானிக்க போகுது அப்படின்ட்டு வந்து பேசியாச்சு. இதற்கும் ஃபிபோனச்சி தான். என்ன பண்ணுறோம்? இன்றைய டே லோவிலிருந்து டே ஹை வரை ஃபிபோனச்சி ரிட்ரேஸ்மெண்ட் வந்து ட்ரா பண்ணிக்கிறோம். So day low to day high Fibonacci retracement வந்து ட்ரா பண்ணிக்கிறப்போ இந்த 38.20% இந்த 10,720 வரை ஒரு 70 புள்ளிகள் இருக்குது. ஸோ இந்த 70 புள்ளிகளில் மார்க்கெட் வந்து ஒரு பெரிய மூவ்மெண்ட் கொடுக்காது அப்படின்றது என்னுடைய எண்ணம். இந்த 10,624 602 இந்த ஜோனை நெருங்கி பேட்டர்ன்களை உருவாக்குது அப்படின்ற பட்சத்தில் ரிவர்சல்ஸ் வந்து கொடுக்கலாம். 10,600 620 வரை பேட்டர்ன்களை உருவாக்குது அப்படின்ற பட்சத்தில் 10,670, 10,700, 10,720. சரிங்களா? ஸோ இங்கே இருந்து மார்க்கெட் ரிவர்சல் ஆகும்போது இந்த லெவல்ஸ் எல்லாம் அச்சீவ் பண்ணும். இன்கேஸ் 10,600 அப்படின்ற புள்ளியை மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் நல்ல வால்யூத்தோடு பண்ணுது அல்லது பிரேக் அவுட் பண்ணிட்டு சஸ்டைன் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் ஃபர்தராக 10,560, 10,560க்கு பிறகு 10,540 டு 530. சரிங்களா? இது நல்ல ஸ்ட்ராங்கான சப்போர்ட் லெவல். இந்த லெவலை தாண்டி மார்க்கெட்டால் சஸ்டைன் பண்ண முடிகிறது அப்படின்னா தான் ஃபர்தராக நமக்கு இன்னும் ஒரு 100 புள்ளிகள் ஒரு பெரிய கரெக்ஷன் எடுப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த 100 புள்ளிகளை அச்சீவ் பண்ணுவதற்கு சான்சஸ் இருக்குது இந்த பெரிய லெவலை பிரேக் டவுன் பண்ணதுக்கு பிறகு தான். சரிங்களா? ஸோ இப்போதைய வரைக்கும் வீடியோவில் பார்க்குறப்போ நிஃப்டி, பேங்க் நிஃப்டி மற்றும் மிட் கேப்பில் எனக்கு தெரிந்த விஷயங்கள், நான் என்னென்ன விஷயங்களை பயன்படுத்தி நாளைக்கு ட்ரேட் செட்டப் பிளான் பண்ணியிருக்கேன், எதெல்லாம் மேஜரான லெவல்ஸாக இருக்கும், எந்த லெவல்ஸை பிரேக் அவுட் பண்ணும்போது ட்ரெண்டை கண்டினியூவேஷன் ஆகும் அல்லது எந்த லெவலில் ட்ரெண்ட் வந்து ரிவர்சல் ஆவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை பற்றி ரொம்ப தெளிவாகவே வந்து பேசியிருக்கோம் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வலியது வாழும். நன்றி.